தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்று முப்பத்தி எட்டு, இறை திருவசனம் மூன்று. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். வாழ்கிறவரும் எங்களை காண்கிறவருமாய் எங்கும் நிறைந்து எங்களை கண்ணோக்குகின்ற அன்பு தந்தையே இறைவா, காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருள் பிரசன்னத்தால் ஆசிர்வாதத்தால் எம்மை நிறைத்து காத்து வந்த எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளை நீர் எமக்கென்று கொடுத்து இந்த நாள் முழுவதும் உமது அருளில் நாங்கள் நலம் பெற்று வாழ வழிவகை செய்தமைக்காக, நீர் திருவுளம் கொண்டமைக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களோடு உடனிருந்து செயல்பட்டதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் உடல் உழைப்பிற்கு இளைப்பாறுதலாகவும் புதிய நாளை நாங்கள் நன்முறையில் புத்துணர்வுடன் செயல்படவும் இதோ இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் நல்லதொரு ஓய்வினை உடலும் மனமும் பெற்றிட நீர் எங்களுக்கு இந்த இரவு நேரத்தில் நல்ல ஓய்வினை கொடுக்க இருப்பதற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உமது தெய்வீக கரங்களிலிருந்து இன்றைய நாளில் தகப்பன நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான அற்புதங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, அருட்கொடைகளுக்காக, உமது இரக்க பெருக்கத்திற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே, நன்றி கூறுகின்றோம். விண்ணுலகில் வல்லமையோடு இருப்பவரே உம்மை புகழுகின்றோம். எவனிடம் பிரசன்னமாய் இருப்போமோ அவன் மட்டில இறங்குவோம் என்று கூறியவரே, வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம் எங்கள் அருகில் இருந்து எம்மை கண்ணோக்கி கொண்டு வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது இதயமும் உமது கண்ணும் எந்நாளும் எம்மை நோக்கி இருப்பதற்காக உம்மை வாழ்த்தி வணங்கி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்கள் முன்னும் பின்னும் சூழ்ந்திருந்து உமது திருக்கரத்தை எங்கள் மீது வைத்து காத்து வருவதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் பாதுகாப்பும் அரணுமான ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல்லா வேளையிலும் எம்மை காத்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் தேவைகளையெல்லாம் அறிந்து பராமரிக்கின்ற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
கண்ணின் மணியைப் போல எம்மை காத்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் கேடயமும் கவசமும் ஆனவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் புகலிடமும் அரணும் ஆனவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்காக இதோ இந்த பூ உலகில மனிதனாக பாலனாக பிறக்க இருக்கின்ற இம்மானுவேலரே, உம்மை ஆராதித்து வாழ்த்தி வணங்கி நீர் எங்கள் மத்தியில், எம் உள்ளத்தில், எம் இல்லத்தில் பிறக்க இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. வாழ்வின் நலன்களை வாழ்ந்து காட்டியவரே, உம்மை புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இறை தந்தையின் விருப்பத்தை அறிந்து செயல்பட எங்களை தூண்டி எழுப்பி கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி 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 என்று நன்றி பாய்சைக்கின்றோம். எங்கள் உயிர் மூச்சானவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். தந்தையே இறைவா, சொற்களை கொண்டு நாங்கள் ஜெபிக்கும் போது நீர் கேட்பது மட்டுமல்ல ஆண்டவரே, சொற்களால் விவரிக்க இயலாத எங்களது ஆழமான உள் உணர்வுகளையும் கூட புரிந்து கொள்கின்றீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீரே தகப்பனே, நாங்கள் கேட்கிறோம், அதனால் உம்மிடமிருந்து நிரம்ப பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபத்தில் தேடியதை கண்டு கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எமக்கு தேவைப்படும் அருளையெல்லாம் நீர் தந்து உமது தெய்வீக பாதையில் வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவை உம்மிடம் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து காணிக்கையாக்குகின்றோம் ஆண்டவரே. எங்களின் எல்லா பிரச்சனைகளிலும் சமாதானத்தையும் நியாயமான தீர்வையும் நாங்கள் கண்டுகொள்ளும்படியாக ஞானத்தை கொடுத்து கொண்டிருப்பவரே, தொடர்ந்து எங்களை உமது கரத்தால் ஆசிர்வதிப்பீராக. நாங்கள் பிறரோடு பேசும் ஒவ்வொரு வார்த்தையை அன்போடு பேசவும், ஒவ்வொரு செயலையும் நட்புறவோடு செய்யவும், ஒவ்வொரு மணி துளியையும் தேவையில் இருப்பவர்களுக்காக செலவிடவும் தாராள மனதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்பு தகப்பன, எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் இதோ இந்த மாலை வேளையில் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எவ்வித தீய சக்திகளும் எண்ணங்களும் அவர்களது உள்ளத்தை ஆட்கொள்ளாதபடி அவர்களின் தூதர்களை கொண்டு காத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. படித்து கொண்டு தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற மாணாக்கர்கள் ஒவ்வொருவரையும் தங்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கற்பதுடன் ஆன்மீக காரியங்களிலும் அவர்கள் தங்களை வளப்படுத்தி கொள்ள நீர் ஆசிர்வதித்து அவர்களை புடை சூழ்ந்திருந்து காப்பீராக. இறைவா, இதோ இந்த நாட்களிலே தகப்பனை என் பிள்ளைகள் தேர்வு எழுதும் பொழுது முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக இருந்து பத்திரமாக ஆசிர்வதித்தீரே. வர இருக்கின்ற தேர்வையும் நீர் ஆசிர்வதிக்க இருக்கின்றீரே. இந்நாள் வரை எழுதிய என் பிள்ளைகளுக்கு, தேர்வு எழுதிய என் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்தீரே, விவேகத்தை கொடுத்தீரே, தேர்ந்து தெளியக்கூடிய ஆற்றலை கொடுத்தீரே, நல்ல ஞாபக சக்தியை கொடுத்தீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உமது அருள்நலமும் பேரன்பும் எங்கள் பிள்ளைகளை, பள்ளியில் படிக்கிற மாணாக்கர்களை, எங்களது அன்பு குழந்தைகளை ஆசிர்வதிக்கும்படியாக உம்மிடம் இறைஞ்சுகின்றோம். இறைவா, இந்த இரவு வேளையிலுமாய் தகப்பன் இந்த ஜெப வேளையிலே ஜெபித்து கொண்டு யாராவது நமக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று பல்வேறு தேவைகளோடும் கலக்கங்களோடும் கவலைகளோடும் உம் திருமுன்னால் கண்ணீர் வடித்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும், இன்னும் எங்களது ஜெபம் யார் யாருக்கெல்லாம் தேவைப்பட வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அகில உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த இரவானது உமது அருளை நிரம்ப கொடுக்கின்ற இரவாக, இந்த அரு இந்த இரவானது உமது ஆசீர்வாதத்திலே நிரம்பி மூழ்கடிக்கின்ற இரவாக அமைய தொடர்ந்து ஆசிர்வதிக்கும்படியாக, தொடர்ந்து நீர் வழி நடத்தும்படியாக ஜெபித்து இந்த அகிலத்தை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.